ஸ்ரீ குருபியோ நமஹ. நம்ம இல்லங்களில் ஸ்திரீகள் குத்து விளக்கு ஏற்றுவா இல்லையா? பொதுவாக குத்து விளக்கு வந்து ஸ்திரீகள் தான் ஏற்றணும். வேறு வழி இல்லை, எங்கே வெளில போயிருக்கா அப்படின்னா ஆண்கள் ஏற்றலாம். ஆனால் பொதுவாக ஸ்திரீகள் தான் ஏற்றணும். கல்யாணம் ஆனவா ஏற்றணும், கல்யாணம் ஆகாத குழந்தைகள் கூட ஏற்றலாம், தப்பு இல்லை. அது ஏற்றும் பொழுது அதுக்கு பிறகு அந்த குத்து விளக்கை மலை ஏற்றும் போது அப்படின்னா குத்து விளக்கு அணையிறதுன்னு சொல்ல மாட்டேன், அணைக்கிறதுன்னு சொல்ல மாட்டேன், மலை ஏற்றுன்னு சொல்லலாம். ஒரே ஒரு சூக்ஷ்மம் இருக்குது, ஒரு அது மாத்திரம் இப்போ கவனிக்கிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அந்த காலத்தில், இந்த காலத்து ஜென்ரேஷனுக்காக சொல்ல வேண்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. மலை இதை குத்து விளக்கு தினசரி காலையிலையும் மாலையிலையும் ஏற்றணும். ஏற்றும் போது கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ ஏற்றலாம். எக்காரணம் கொண்டும் தெற்கு நோக்கி நம்ம நிற்கக்கூடாது, ரைட்டா? இது கவ ஆரம்பம் கவனிக்கணும். ஏற்றும் போது என்ன பண்ணோம், விளக்கை ஏற்றிட்டு முன்ன காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தா, பெரியவா எல்லாரும் மாத்து ஸ்ரீகளாக தாய்மார்கள் என்ன பண்ணிட்டு இருந்தா, விளக்கை ஏற்றிட்டு அந்த தீப ஜோதி இருக்குல்ல திரி, அது ரெண்டு பக்கத்துலேயும் அந்த திரியில படாம குங்குமம் வைப்பாங்க, குங்குமம் இடுவான் அந்த விளக்கு மேல, நமஸ்காரம் பண்ணுவான். இதுதான். பிறகு மலையேற்றுறது அப்படின்னா அணைக்கிறதுன்னு அது சொல்ல மாட்டோம், சொல்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கிறதுனால மலையேற்றுறதுன்னு சொல்லுவோம். எப்படி பண்ணணும்? மலையேற்றுறதுக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு மலையேற்றணும். புரியுதா? எப்படி மலையேற்றுறது? சில பேர் வந்து புஷ்ப பாலை விட்டு அனுப்பா, அல்லது சில பேர் வந்து புஷ்பத்தை எடுத்து இது பண்ணுவா, அது தப்பு இல்லை. ரெண்டு எல்லாம் ஏற்புடையதான். திருப்பியும் சொல்றேன், ஆரம்பத்துல ஏற்றும் போது ஏற்றிட்டு குங்குமத்தை இட்டுட்டு அந்த விளக்கு மேல திரியில படாம நமஸ்காரம் பண்ணணும். மலை ஏற்றும் போது கடைசியில தானா குத்து விளக்கு அணைய அணைய விடக்கூடாது, மலை ஏற்ற விடக்கூடாது. நம்ம தான் அதை வந்து மலையேற்றணும். என்ன பண்ணணும்? நமஸ்காரம் பண்ணிட்டு மலையேற்றணும். இதுதான் சூக்ஷ்மம். தினசரி காலையிலையும் மாலையிலையும் குத்து விளக்கு ஏற்றுறது வீட்டுக்கு சுமங்கலத்தையும் சௌமங்கலத்தையும் சௌபாகியத்தையும் தரும். வீடு மங்களகரமா இருக்கும், எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்பால பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.
ஓ.